டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் மோதிய நேற்றைய போட்டியால் திடீரென புள்ளி பட்டியலில் சிஎஸ்கேவுக்கு நிகழ்ந்த மேஜிக் கொண்டாட்டத்தில் சிஎஸ்கே ரசிகர்கள். அதாவது ஒரு பிரம்மாண்டமான மேஜிக் ஷோல கூட மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி மேஜிக் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காதுங்க. ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு மேஜிக் பிடிச்சிருக்காதுங்க. ஆனால் இந்த ஐபிஎல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நடக்கிற மேஜிக் வந்துட்டு ஐபிஎல் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட பயங்கரமான மேஜிக் ஒன்று தான் நேற்றைய தினம் இந்த மேட்சில் நடந்துச்சு. அதுவும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களாலையும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அப்படி ஒரு விஷயந்தாங்க நேற்று நடந்துச்சு. அது என்னன்னா, எப்படி சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோதும் போட்டிகளுக்கு உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகள் இருக்குமோ அப்படித்தாங்க நேற்று நடைபெற்ற டெல்லி வெர்சஸ் லக்னோ அணிகள் மோதிய இந்த போட்டிக்கும் உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதற்கு காரணம் நம்ம ரிஷப் பண்ட் தாங்க. இவரை ஐபிஎல் வரலாற்றில் அதிகபட்ச தொகையான இருபத்தி ஏழு கோடி கொடுத்து லக்னோ அணி இவரை ஏலத்தில் எடுத்திருந்தது. அதே சமயம் கடந்த சீசன் வரையிலும் டெல்லி அணியின் கேப்டனாக ரிஷப் பண்ட் செயல்பட்டிருந்தார். அதே போல லக்னோ அணியின் கேப்டனாக கே எல் ராகுல் செயல்பட்டிருந்தார். ஆனால் இந்த வருடத்தில் அப்படியே தலைகீழாக மாறி டெல்லி அணிக்கு கே எல் ராகுலும் லக்னோ அணிக்கு ரிஷப் பண்டும் கேப்டனாக மாறியிருக்கின்றனர். ஆகவே இது போன்ற சில விஷயங்கள் தான் இந்த போட்டியின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்க வைத்தது. அப்படிப்பட்ட உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி ஆரம்பத்தில் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியது. மிச்சல் மார்ஷ், நிக்கோலஸ் பூரன் போன்றவர்கள் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிக்க, இதனால் ஒரு கட்டத்தில் வெறும் பதிமூன்று ஓவர்களிலேயே நூற்றி அறுபது ரன்களை கடந்துவிட்டது லக்னோ அணி. ஆக லக்னோ அணியின் ஸ்கோர் கிட்டத்தட்ட இருபது ஓவர்கள் முடிவில் முன்னூறு ரன்கள் வரையிலும் செல்லலாம் என்றும் வர்ணனையாளர்கள் கூறி வந்தனர். ஆனால் திடீரென ரிஷப் பண்ட் அவுட்டாக அதிலிருந்து சீட்டுக்கட்டு சரிவது போல மளமளவென லக்னோ பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டுகள் சரிந்து இருபது ஓவர்கள் முடிவில் இறுதியாக வெறும் இருநூத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது லக்னோ அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை மளமளவென இழந்தது. அதுவும் ஒரு கட்டத்திலெல்லாம் வெறும் ஏழு ஓவர்களுக்குள்ளாகவே கிட்டத்தட்ட முக்கியமான ஐந்து விக்கெட்டுகளையும் எப்படி ஐந்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது டெல்லி அணி. அதன் பின்னர் டெல்லி அணி பேட்டிங் வரிசையில் சொல்லும்படியான பேட்ஸ்மேன்களும் இல்லை. இதனால் வெறும் நூறு ரன்களுக்குள்ளாகவே டெல்லி அணி ஆல் அவுட் ஆகிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். அதைத்தான் வர்ணனையாளர்களும் கூறி வந்தனர். அவ்வளவு ஏன், இந்த மேட்சை பார்த்து கொண்டிருந்த அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களும் அப்படித்தான் நினைத்திருப்பார்கள். அதிலும் டெல்லி அணி ரசிகர்கள் பல பேர் இந்த கட்டத்தில் மைதானத்தில் இருந்தால் மைதானத்தை விட்டு வெளியில் சென்றிருப்பார்கள். அதே போல டிவியில் இந்த மேட்சை பார்த்து கொண்டிருந்தால் டிவியை ஆஃப் செய்துவிட்டு தூங்கியிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது திடீரென இம்பேக்ட் வீரராக ashutosh sharma என்ற இளம் வீரர் ஒருவர் களமிறங்கி அடிச்சாரு பாருங்க அடி. உங்க அடி எங்க அடி இல்லைங்க, சும்மா மரண அடி அடிச்சாப்புல. இவர் அடித்த அடியில் நூறு ரன்கள் கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்ச டெல்லி அணி பத்தொம்போது புள்ளி மூணே ஓவரில் இருநூத்தி பதினோரு ரன்கள் எடுத்து லக்னோ அணியை ஈஸியாகவே வின் பண்ணி விட்டாங்க. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆனாலும் அப்படி ஒரு சம்பவம் தான் நேற்றைய மேட்சில் அரங்கேறியது. மேலும் டெல்லி அணியின் இந்த வெற்றி என்பது சிஎஸ்கே அணிக்கு மறைமுகமாக மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் மாறியிருக்கிறது. ஏன்னா ஐபிஎல் வரலாற்றில் எப்போதெல்லாம் முதல் போட்டியில் டெல்லி அணி வெற்றி பெறுகிறதோ அந்த சீசனிலெல்லாம் சிஎஸ்கே அணி பெருவாரியாக சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதிலும் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு எப்போதெல்லாம் தகுதி பெற்றிருக்கிறதோ அப்போதெல்லாம் டெல்லி அணி அவர்களது முதல் போட்டியில் இதுபோல மேஜிக் வெற்றியை செய்திருக்கின்றனர். ஆகவே டெல்லி அணியின் நேற்றைய வெற்றி என்பது டெல்லி அணிக்கு உதவுமோ உதவாதோ, ஆனால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் செல்வதற்கு உதவும்.